உள்ள இருந்து வெளியே வர்றதுக்கு ஆல்ரெடி கதவெல்லாம் திறந்துருச்சு. சங்கிலிகள் பூட்டுக்கள் எல்லாம் திறவுண்டது. ஆமென். அவனை வெளியே கொண்டு வந்தார். வெளியே கொண்டு வரும்போது அவன் சொப்பனம் பார்க்கிறது போல பார்த்து கொண்டிருக்கிறான். ஆமென். ஆனா லைவா நடக்குது. ஆனா அவனுக்கு எப்படி தோணுதுன்னா சொப்பனத்தை போல காண்கிறான். அவன் முதலாம் வாசலை கடந்து போகிறான். யாரோட? தேவ தூதனோடு கூட நடந்து போகிறான். இருவரும் நடந்து போகிறார்கள். பேதுரு மாத்திரம் போத்திக்கிட சொல்லிட்டாரு, நீ போத்திக்கோ அப்படின்னு. அப்புறம் ரெண்டு பேரும் நடந்து போகிறார்கள். போகும்போது மெயின் கேட்டு வந்துருச்சு. கேட்டு தானா திறக்குதான். நான் சொல்றேன், உன் ஜெபத்தினால அடப்பட்டது தானா திறக்க போகுது. ஆமென். நீ ஜெபித்தால் மட்டும் போதும், அது தானா உன்னை அடைத்த வைத்த அத்தனை இன்னைக்கு திறவுள்ள போகுது. அல்லேலூயா சொல்லுவோமா? உன்னை கட்டி வைத்த அத்தனை இன்னைக்கு கட்டுக்கள் எல்லாம் அறுக்க போகிறார் ஆண்டவர். ஆமென். சத்தத்தை உயர்த்தி சொல்லுவோம், என் கட்டுக்களை கர்த்தர் அறுத்தெறிய போகிறார். என்னை தடையாய் வைத்திருந்த அத்தனை தடையை கர்த்தர் உடைத்தெறிய போகிறார். அல்லேலூயா. சத்தமா. அப்போ சிறைசாலைக்குள் இருந்த அவன் முதலாம் காவலை தாண்டினான், இரண்டாம் காவலை தாண்டினான். இந்த இரண்டு காவலை தாண்டி நேர நடந்து வரும்போது தேவதூதன் போயிட்டார். அப்பதான் அவனுக்கு விழிப்பு வந்துருச்சு. ஆஹா, ஆண்டவரே இறங்கி என்னை விடுதலை ஆக்கி இருக்கிறார். ஆமென். நான் சொல்றேன், இன்னைக்கு ஆண்டவரே உங்களை விடுதலை ஆக்க வந்திருக்கிறார். அல்லேலூயா. தேவனே உங்களை விடுதலை ஆக்குவார், மனிதர்கள் அல்ல. மனித பணமோ பொருளோ மனிதனுடைய பதவியோ அதிகாரமோ கிடையாது. தேவ அதிகாரம் உங்களை விடுதலை ஆக்கக்கூடியதா இருக்கிறது. அல்லேலூயா. சத்தமா ஒரு வார்த்தை சொல்லுங்க. அப்போ இவன் நேரா அங்கிருந்து வந்த உடனே நேரா மார்க்கு என்கிற யோவான் வீட்டுக்கு போய் கதவை தட்டுகிறார். ஏன்னா ஜெபம் எங்கதான் செய்து கொண்டு இருக்கிறாங்க? அவங்க வீட்டுலதான் ஜெபம் நடந்து கொண்டு இருக்கு. ஆமென் சொல்லுவோமா? இப்ப பேதுருவை ஆவியானவர் அனுப்பிட போது வேற எங்கனா போயிருக்கலாமே, வேற எங்கனா ஏன் அந்த வீட்டுக்கு வந்தார் அப்படின்னா, இவர்கள் இரவெல்லாம் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள், இந்த ஜெபத்துக்கு பதில் வந்தது என்று இவர்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக கதவை தட்டுகிறது பதில் பின்னாடி. ஆமென் சொல்லுவோமா? உங்கள் ஜெபத்துக்கு கர்த்தர் பதிலை தருவார். நீ விசுவாசமா இருக்கிறீங்களா? உங்கள் ஜெபத்துக்கு பதில் வந்தது. ஆமென். இவர்கள் ஜெபித்துக் கொண்டே இருக்கிறாங்க, அங்க விடுதலை ஆயாச்சு. ஆனால் ஜெபம் நிக்கல, ஜெபம் நடந்து கொண்டே இருக்கிறது. பதில் வந்து தட்டுது கதவை டக்கு டக்குன்னு. அதை ரோதை என்கிற ஒரு சிறு பெண் அது சத்தத்தை கேட்டு பேதுரு வந்துட்டாருன்னு சொல்றாங்க. ஆமென் சொல்லுவோமா? கதவை திறந்து பார்க்கல, கதவை திறக்கல அந்த பொண்ணு, சத்தம் கேட்கிறா. பேதுரு வந்தா இப்படித்தான் தட்டுவார்னு தெரிஞ்சிருக்கு. ஆமென். ஆனா மற்றவர்களுக்கு தெரியவில்லை, ரோதைக்கு மாத்திரம் தெரியுது பேதுரு வந்துட்டாரு. கதவை திறந்தா பதில் வந்து நிக்குது. பேதுரு வந்து நிக்கிறார். ஆமென். எத்தனை பேர் கண்ணீரோடு ஜெபித்திருப்பீங்க? எத்தனை பேர் இரவெல்லாம் உங்க தூக்கத்தை விட்டு ஜெபித்திருப்பீங்க? நான் சொல்றேன், கர்த்தரின் பதில் உங்கள் வீட்டை தட்டும், உங்கள் வாழ்க்கையில தட்டும். ஆமென். நீங்கள் ஜெபித்த ஜெபத்துக்கு ஒன்றும் பதிலுக்கு வராம போவதில்லை. எல்லாவற்றுக்கும் தேவ ஆவியானவர் உங்களுக்கு பதில் தரும்படியாய் நீங்கள் இருக்கும் ஸ்தலத்தில் அவர் இறங்கி வருவார். ஆமென். பேதுரு ஜெபிக்கல, பேதுரு தூங்குறாரு. பேதுரு தூங்கிட்டு இருக்கிறார் சிறைசாலைக்குள்ள. ஆனால் பேதுருக்காக ஜெபிக்கக்கூடிய ஒரு கூட்டம் விழித்துக் கொண்டிருக்கிறது. ஆமென். நான் சொல்றேன், உங்க ஜெபம் விழிச்சிட்டு இருக்கு. நீங்க தூங்கினாலும் உங்க ஜெபம் விழித்து கொண்டிருக்கிறது. ஆமென். உங்க ஜெபம் அது தூங்கவில்லை, தேவ சமூகத்துல போராடி கொண்டிருக்கிறது. நீங்கள் உறங்குகிறீங்க, நீங்கள் ரெஸ்ட் எடுக்கிறீங்க, நீங்கள் மறந்து போனாலும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட்ட வசனமானது, வாக்கியமானது, ஜெபமானது அது பரலோகத்தில் இருக்கும் சிங்காசனத்துல தேவ சமூகத்தில் அது துடிச்சு கொண்டிருக்கு. ஆண்டவரே விடுதலை ஆக்கும், ஆண்டவரே என் பிள்ளைகளை மேன்மையா வையும் என்ற அந்த வார்த்தை தேவ சமூகத்தை தட்டிக்கிட்டே இருக்கு. ஆவியானவர் உங்களுக்கு பதில் தருவார். ஆமென் சொல்லுவோமா? இந்த விசுவாசிகள் தூங்கல. தூங்கணும்னா தூங்கி இருக்கலாமே, தூங்கல. ஆனா அவங்களுக்கு ஒண்ணு தெரியும், தேவனிடத்தில் முறையிட்டால் அதுக்கு பதில் வரும்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆமென் சொல்லுவோமா? நீங்களும் தேவனுடைய சமூகத்தில் முறையிடுவீர்கள், ஆனால் கர்த்தர் உங்களுக்கும் பதில் தருவார். ஆமென், அல்லேலூயா. ஜெபித்து கொண்டு இருக்கும் போதே பதில் வருது. நம்முடைய ஜெபம் அப்படி இருக்க வேண்டும். ஜெபிக்க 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 பதில் வந்துகிட்டே இருக்கணும். அல்லேலூயா சொல்லுவோமா? இதே போல தானியேல் ஜெபிக்கிறான். 9வது அதிகாரம் 23வது வசனத்தை எடுங்க. தானியேல் எழுதின புத்தகம் 9வது அதிகாரம் 23வது வசனம்.
நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது.
நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது.
நான் அதை அறிவிக்க வந்தேன்.
போதும் மகளே. அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க. வசனம் சொல்லுகிறது, தானியேல் முழங்கால் படியிட்டு 21 நாள் உபவாசத்துல முதல் நாள் அவன் ஜெபிக்க ஆரம்பித்து கரங்களை உயர்த்தி பரலோகத்தை பார்த்து ஜெபிக்க ஆரம்பித்தான். அவன் ஜெபிக்க ஆரம்பித்த அந்த முதல் நாளே பரலோகத்திலிருந்து பதில் வந்தது.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா. சத்தமா நான் விசுவாசிக்கிறேன், உங்க ஜெபத்துக்கெல்லாம் கர்த்தர் பதில் தருவார்.
ஆமென்.
அது நிச்சயம் வரும். பக்கத்துல இருக்கிறவங்களை கரங்களை பிடிச்சு சொல்லுங்க, உங்க ஜெபத்தை கர்த்தர் மறக்கல, கர்த்தர் மறந்து போகல.
உங்க ஜெபத்திற்கு அவர் பதில் தருவார். அந்த பதில் ஆச்சரியமா இருக்கும் உங்களுக்கு, அது அதிசயமா இருக்கும் உங்களுக்கு. உங்க கண்ணீருக்கு பதில் தருவார். உங்கள் வேண்டுதலை கர்த்தர் நிறைவேற்றுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்க மறந்து போகாதீர்கள். அல்லேலூயா. அப்போ ஜெபிக்கும் பொழுதுதான் விடுதலை உண்டு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அப்போ உங்கள் வாழ்க்கையில ஏன் விடுதலை வரவில்லை? ஏனென்றால் நம்ம ஜெபிக்கவில்லை. ஜெபம் எந்த மனிதனுடைய வீட்டில் அதிகமா இருக்கிறதோ அந்த மனிதனுடைய வீட்டில் விடுதலையை தேவன் அதிகமாய் வைத்திருப்பார். ஜெபிக்கிற வீட்டுல சமாதானம் இருக்கும், ஜெபிக்கிற வீட்டுல ஆனந்தம் இருக்கும், ஜெபிக்கிறவர்கள் வீட்டிலே சந்தோஷம் எப்பொழுதும் இருக்கும். நாம் ஜெபிக்கிறவர்களாய் மாற வேண்டும். ஆமென். ஜெப சத்தம் என்னுடைய மூச்சு துடிப்பாய் மாற வேண்டும். இன்னைக்கு ஜெபிக்க சொன்னா நிறைய பேருக்கு தூக்கம், ஜெபிக்க சொன்னா முடியல, ஜெபிக்க சொன்னா கூடாது, ஜெபிக்க சொன்னா எனக்கெல்லாம் வராது. அதே ஊரா முட்டு கதையை பேச சொன்னா, அதே பக்கத்துல இருக்கிற மத்த கதையை பேச சொன்னா மணிக்கணக்கு வாய்க்கு ருசியா இருக்கும். ஆமே சத்தமா மத்தவங்க கதை பேச சொல்லி பாருங்க, யாரையாவது ஒரு ஆளை குறை சொல்லி ஒருத்தர் பேச சொல்லி பாருங்க, அப்படியே ருசியா இருக்கும், பேச பேச ஆனந்தமா இருக்கும். ஆனா ஜெபிக்க சொல்லி பாருங்க, வரவே வராது. ஏன்னா பேச வேண்டியவரோடு கூட பேசாமல் போனதுதான் உங்கள் குறை. ஆமென். உங்களுக்கு பதில் வராததின் காரணமே அவரோடு இருக்கிற உறவிலே நீங்கள் நிலைத்து இருக்கவில்லை. ஆமென். இந்த விசுவாசிகள் கூடி ஜெபம் பண்றதை விட்டுட்டு போய் ராஜ அரண்மனையில ஐயா கொஞ்சம் விடுதலையாக்குன்னு கெஞ்சி இருக்கலாமே. அவர்களுக்கு ஒண்ணு தெரியும், இந்த ராஜாவினிடத்தில் கெஞ்சினால் ஒன்றும் நடக்காது, அந்த ராஜாவினிடத்தில் நாம் முறையிட்டால் சகலமும் சாத்தியக்கூறாய் மாறும் என்பதை ஜனங்கள் அறிந்தார்கள். இன்னைக்கு விசுவாசிகள் அறிந்திருக்கணும், உலகத்தில் நான் போராடுவதை விட அவரோடு கூட முழங்கால் படியிட்டு நான் வேண்டிக் கொள்வதை கர்த்தர் எனக்கு தருவார். ஆமென், அல்லேலூயா. அப்ப தானியேலின் ஜெபத்தை கர்த்தர் அன்றே கேட்டு கர்த்தர் ஒரு மாபெரும் விடுதலையை கொடுத்தார். ஆமென். யோசபாத்துக்கு விரோதமாய் 3 கூட்டம் கிளம்பிச்சு, 3 நாடுகள், அம்மோனியர்கள், மோவாபியர்கள், சேயீர் தேசத்தார், 3 தேசத்தார் யோசபாத்துக்கு விரோதமாய் கிளம்பிட்டாங்க யுத்தம் செய்வதற்கு. 2 நாளாகமம் 20வது அதிகாரம் நீங்கள் வாசித்தீங்கன்னா தெரியும். 2 நாளாகம புத்தகம் 20வது அதிகாரம் 22, 23, 24 வசனங்களை நீங்கள் வாசிங்க வீட்டுல போய். நேரம் இல்லை, நான் முடிச்சிடுறேன் சீக்கிரமா. அப்ப நல்லா யோசிச்சு பாருங்க, 3 நாடுகள் சேர்ந்து ஒரு சிறிய ஒரே ஒரு கோத்திரத்துக்கு விரோதமாய் அவர்கள் படையெடுத்து வந்தார்கள். யோசபாத்துக்கு என்ன பண்ணுனே தெரியல. யோசபாத்துக்கு ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சது, நம்மளாம் தான் போய் அவன் காலில் விழுந்துடணும். ஐயா உன்னோட யுத்தம் பண்ணலாம் முடியாது, ஒரு டீமையே ஜெயிக்க முடியாது, மூணு கூட்டம் வந்திருக்கு. ஆனா யோசபாத்து ஒன்றை அறிந்தான், வானத்தையும் பூமியை உண்டாக்கின சர்வ வல்லவரை நான் ஆராதிக்கிறேன், அவரால் கூடும். அல்லேலூயா. அவன் நேரடியா யுத்தம் செய்யாமல் தேவனிடத்திலே முறையிட ஆரம்பித்தான். ஆண்டவரே, நாங்கள் உம்மை நம்பி இருக்கிறோம், நீர் எங்களை விடுதலை ஆக்கும். இந்த மூன்று யுத்தம் வருக, மூன்று பேர் மூன்று நாடுகளாக எங்களுக்கு விரோதமாய் வருகிறார்கள் என்று சொல்லி இவன் தேவனிடத்தில் முறையிட ஆரம்பித்தான். ஆமென் சொல்லுவோமா? காலையில எழுந்திருச்சு அவன் நல்ல ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. யுத்தத்துக்கு கிளம்பியாச்சு, யுத்தத்துக்கு போறாங்க. ஆனா போகும்போது என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? நல்ல ஸ்துதி பலிகளை ஏறெடுக்கிறார்கள், நல்ல ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறார்கள். இவர்கள் ஏறெடுக்க ஏறெடுக்க அங்க என்ன நடந்தது தெரியுமா? ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் கத்தி எடுத்துக்கொண்டு அவர்களுக்குள்ளே வெட்டி கொண்டு மாண்டு மடிந்து போனார்கள். அல்லேலூயா. நான் சொல்றேன், உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவைகள் அழிந்து போக வேண்டுமானால் நீங்கள் முதலாவது தேவனை துதிக்கிற ஜனமாய் மாற வேண்டும். நீங்கள் தேவனை துதிக்க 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 உங்களுக்கு விரோதமாய் எழும்பினங்கள் அத்தனையும் அதுவே மாண்டு மடிந்து போகும். நீங்கள் துதிக்கிற ஜனங்களாய் மாற வேண்டும். நீங்கள் தேவனோடு உறவாடுகிற ஜனங்களாய் மாற வேண்டும். நீங்கள் தேவனோடு ஐக்கியமுள்ளவர்களாய் மாற வேண்டும். நீங்கள் அப்படி செய்வீர்களானால் உங்களுக்கு விரோதமாய் நிற்கிற ஒன்றும் நிற்காமல் போய்விடும். உங்களுக்கு விரோதமா நிக்கிற மாதிரி இருக்கும், அவனே இறந்து போயிடுவான். ஆமென். அவனே தன்னை குதிக்கிற மாதிரி மாத்திடுவார் ஆண்டவர். யோசபாத்து துதிக்கவும் பாடவும் ஒரு பெரிய டீமையே முன்ன வச்சுட்டான். நீங்க துதி செலுத்துங்க, பாடுங்க, நம்ம யுத்தத்துக்கு போவோம்னு சொல்லி இவங்க போயிட்டே இருக்கிறாங்க. இவங்க கடைசியில் அந்த யுத்த களத்துக்கு கிட்ட வரும்போது ஒரு மனிதனும் தப்பாமல் மணல் தனையாய் மடிந்து போனார்கள். ஒருவர் ரெண்டு பேர் இல்லைங்க, ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்ல, ஏராளமான யுத்த வீரர்கள், பலசாலிகள் ஒருவரை ஒருவர் குத்தி கொண்டு மாண்டு மடிந்து போனார்கள். இவர்கள் அந்த உடைமைகளில் இருந்து பொருட்களை எடுப்பதற்கு 3 நாள் பொறுக்கிறானா. தங்கத்தை 3 நாளா போய் சேகரிக்கிறான், சேகரிக்கிறான், சேகரிக்கிறான். கூட்டம் வந்துகிட்டே இருக்கு. குவியல் குவியலாய் குவிக்கிறார்கள். அல்லேலூயா சொல்லுவோமா சத்தமா? நான் சொல்றேன், நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற வேண்டுமானால், சத்துருவினுடைய வீடுகளை நீங்கள் சுதந்தரிக்க வேண்டுமானால், உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை நீங்கள் அதமாக்க வேண்டுமானால், ஒன்றே செய்யுங்கள், உங்கள் முழங்காலை போட்டு வாயிலே துதியை சொல்லுங்க. கர்த்தர் உங்கள் சார்பிலே நின்று யுத்தம் பண்ணுவார். அல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. கர்த்தர் எனக்காய் யுத்தம் பண்ணுவார், எனக்காய் அவர் யுத்தம் செய்வார். நீ சும்மா நின்னுட்டு மாத்திரம் பாரு. இஸ்ரவேல் ஜனங்கள் பாலைவனத்துல வந்தோடனே எதிர பின்னாடி பாத்தீங்கன்னா பார்வோன் வரான், முன்னாடி பாத்தீங்கன்னா செங்கடல் நிக்குது, என்ன செய்யறதுனே தெரியல. இப்ப மோசே சொல்லுகிறார், யுத்தம் கர்த்தருடையது, நீங்கள் சும்மா மாத்திரம் இரு. சும்மா இருந்தா என்ன பண்ணணும்? ஸ்தோத்திரம் போடணும். ஆமீன் சொல்லுவோமா? எல்லாத்துக்கும் ஸ்தோத்திரம் போடுங்க. யாரையாவது திட்டுன்னா கூட ஸ்தோத்திரம் இயேசு நாமத்துல போன்னு சொல்லுங்க. ஆமென். சபிக்காத இருங்க. முடிந்த அளவு எல்லாரையும் வாழ்த்துங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாரையும் வாழ்த்த வாழ்த்த நான் சொல்றேன், கர்த்தர் உங்களை வெறுமையாய் அனுப்ப மாட்டார். ஆமென். கர்த்தர் உங்களை நிறைவாய் நடத்துவார். அல்லேலூயா. ஜெபிக்க ஜெபிக்க தான் உங்க வாழ்க்கை கட்டப்படும். ஜெபிக்க ஜெபிக்க நீங்கள் வளர்வீர்கள். ஜெபிக்க ஜெபிக்க உங்க தலை உயர்த்தப்படும். ஆமென். ஜெபிக்க மறந்து போனால் யார் உங்களை விடுதலையாக்க கூடும்? அதான் பெர்க்மன்ஸ் ஐயா எழுதியிருக்கிறாரு, தூங்காம ஜெபிக்க வராம. உண்மைதான், தூங்காமல் ஜெபிக்கும் வரம் தாங்கப்பா, விழித்திருந்து ஜெபிக்கும் வரம் சொல்லுவோம். தூங்கினால் எதிரி களை விதைப்பான், ஜெபிக்க மறந்தால் எதிரி ஜெயம் எடுப்பான். தூங்கினால் எதிரி தூங்காமல் ஜெபிக்கும் வரம் தாங்கப்பா. அல்லேலூயா. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம தூங்கிட்டா எதிரி என்ன பண்றான்? களைய விதைக்கிறான், பிரச்சனை விதைச்சிட்டு போயிடுறான். தேவையில்லாதவைகள் வருது குடும்பத்துல. ஏன் தேவையில்லாத வருதுன்னா, நீங்க ஜெபிக்க மறந்தா களைகள் வளர செய்யும். ஆமென். என் வீட்டுல பாவம் வரக்கூடாது, தவறானது வரக்கூடாது அப்படின்னு நீங்க நினைப்பீங்கன்னா உங்க வீட்டுல ஸ்தோத்திரம் வரணும். முதலாவது ஸ்தோத்திரம் சொல்லி பழகுங்க. ஆமென். பிரச்சனை வருதுனாலே டேஞ்சர் தான், ஸ்தோத்திரம் நீ செய்யலன்னு அர்த்தம். அல்லேலூயா. அப்ப இந்த ஜனங்கள் துதிக்க துதிக்க எதிரிகள் ஒவ்வொன்னா மாண்டு மடிந்து போறான். நான் விசுவாசிக்கிறேன், சபைக்கு விரோதமா எழும்பினவன் மாண்டு மடிந்து கொண்டே இருக்கிறான். அல்லேலூயா சொல்லுவோமா? ஏன்னா ஜெபிக்கிற ஒரு கூட்டம் ஜெபித்து கொண்டே இருக்கு. சபைக்காக ஜெபிக்கிற கூட்டம் இன்னும் இருக்கு. நீங்கள் மறந்தாலும் ஜெபிக்கிறவர்களை கர்த்தர் எழுப்பி கொண்டுதான் இருக்கிறார். ஆமென். நான் இன்னும் ஏங்குறேன், எனக்கு ஜெபிக்கிறவங்க வேணும், ஜெபிக்கிறவங்க வேணும். நான் இன்னும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். 1-2 தான் கிடைக்குது, மீதம் எப்ப வருவீங்க? எப்ப ஜெபிக்க நேரம் இருக்கு உங்களுக்கு? எவ்வளவுதான் எல்லாருக்கும் வேலை இருக்குங்க, எல்லாருக்கும் வேலை இருக்கு, நான் வேலை இல்லைன்னு சொல்லல. ஆனா வேலையை விட தேவ சமூகம் ரொம்ப முக்கியம். ஆமென். நான் சொல்றேன், உனக்கு வருமானம் இருந்தா தானே நீ வேலையை செய்ய முடியும். இப்ப இப்படி ஒண்ணு எடுத்துக்கோங்க, துணி துவைக்கணும், இது ஒரு வேலையா வச்சுக்கிட்டோம். பாத்திரம் தேய்க்கணும் ஒரு வேலை, ஏன்னா லேடிஸ் இருக்கிறதுனால சொல்றேன், இது ஒரு வேலையா இருக்கு. இருக்கா இல்லையா? சோறே உங்க வீட்டுல அரிசியே இல்ல, பாத்திரம் தேய்ப்பீங்களா?
எல்லாம் கவுத்து தானே கிடக்கும். ஐயா சொன்ன மாதிரி கவுத்து போட்டு தானே கிடக்கும். இப்ப எந்த பாத்திரம் தேய்ப்பீங்க? இந்த சோறு வருவதற்கே உன் வாயிலிருந்து வர துதி தான் காரணம். ஆமீன் சொல்லுவோமா? நான் விசுவாசமா சொல்றேன், உங்க வீட்டுல வேலைக்காரி வைப்பார் ஆண்டவர். நீ தேவனை துதிக்க ஆரம்பிச்சா உனக்கு வேலை செய்ய வேறு ஒருத்திய கர்த்தர் வைப்பார். ஆபிரகாம் ஒண்டி கட்டியா இருக்கும் போது அவனுக்கு வேலைக்காரிகளை கர்த்தர் கொடுத்தார். ஆனால் உனக்கும் எனக்கும் தேவன் அதிகமாய் கொடுப்பார். ஆனால் துதிக்க மறந்து போகாதீர்கள். ஆமென். இன்னைக்கு துதி சொல்ல அநேகர் மறந்து போகிறார்கள், ஜெபிக்க மறந்து போகிறார்கள். ஜெபிக்க ஜெபிக்கத்தான் உன் சத்துருக்கள் அழிந்து போவார்கள். ஜெபிக்க ஜெபிக்கத்தான் நீ பெரிய சீமானாய் மாறுவாய். ஆமென். யோபு ஜெபிக்க ஜெபிக்கத்தானே கர்த்தர் அவனை ஆசீர்வதிச்சாரு. அவன் ஜெபத்தில தானே கர்த்தர் அவனை மேன்மையா வச்சாரு. அவன் குடும்பம் வேலி அடைக்க காரணமே அவனுடைய ஜெபம். ஆமென். உன் குடும்பத்துல ஏன் சண்டை வருது? உன் குடும்பத்துல ஏன் போராட்டம் வருது? உன் குடும்பத்துல ஏன் பிரச்சனை வருதுன்னா நீ ஜெபிக்க மறந்து போனாய், அதனால் உன் குடும்பத்தில் பிரச்சனைகள் முளைச்சிருக்கு. ஒரு சத்தமா பிரச்சனை இப்ப வெட்டி எடுக்கணும்ல, எடுக்கணுமா எடுக்கக்கூடாதா? எடுக்கணுன்றவங்க மட்டும் ஒரு அலில சொல்லுங்க. நான் சொல்றேன், உன் குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகளை வேரோட பிடுங்க வேண்டும் என்றால் நீ ஒன்றை மாத்திரம் தெரிந்துக்கோ, நீ துதி சொல்ல பழகிக்கோ. ஆமென். இது முடியல, இப்பதான் தொடங்கி இருக்கிறோம். கர்த்தர் உன்னை நடத்துவார். இன்னும் போராட்டம், இன்னும் கண்ணீர், இன்னும் கவலை, இன்னும் வருத்தம், இன்னும் எல்லாமே ஏமாத்தம், எல்லாமே இப்படியே போகுதுன்னா நீ ஜெபிக்க மறந்து போன பிசாசு களை விதைச்சுக்கிட்டே இருக்கிறான். அல்லேலூயா. சத்தமா. அப்ப களையை தேவன் எடுத்து போடுவதற்கு நீ துதிக்க துதிக்க களைகள் செத்து கொண்டே இருக்கும். அல்லேலூயா. சத்தமா. இந்த சபையில் இருக்கிற ஜனங்கள், ரோதை இந்த மார்க்கு வீட்டில இருக்கிற சபையில இருந்த ஜனங்கள் எல்லாம் இரவு என்று பாராமல் ஜெபித்தார்கள். ஒரு அல்லேலூயா. நைட் எல்லாம் பார்க்கலங்க. பேதுரு நைட் ஆக்ஷன் தூங்கிட்டாரு, பாஸ்டர் தூங்கிட்டாரு, பாஸ்டர் தூங்கிட்டார். விசுவாசி வீழ்ச்சிட்டு இருக்கு. நான் சொல்றேன், விசுவாசியை ஒருபோதும் கைவிடாதவர் இயேசு. ஆமென். நீங்கள் ஜெபிக்க மறந்தால் டேஞ்சர் ஆயிரும். நீங்க ஜெபிக்க மறக்காதீங்க. அதான் நான் அடிக்கடி சொல்றேன், இரவு போகும்போது உங்க படுக்கையில போய் உட்கார்ந்த உடனே இந்த நாள் முழுக்க நான் என்னெல்லாம் செஞ்சேன்னு ஆண்டவர்ட்ட சொல்லுங்க. போன உடனே நம்மள அப்படியே பாய போட்டு டம்முன்னு உள்றது, அதோட எழுந்திருச்சு அடுத்த நாளைக்கு வேலைக்கு போயிடுது. இன்னைக்கு ஆவியானவர் என்னத்தான் நம்ம இருதயத்துல வந்து எழுந்துரு, ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணு, உனக்கு பிரச்சனை வரப்போகுது, உனக்கு பிரச்சனை வரப்போகுது, நீ ஜெபிக்க மறந்து போகாத, எழுந்துருன்னு நம்மள உற்சாகமா கிளப்பிட்டே இருந்தாலும் நம்ம பார்க்கலாம் இருங்க ஆண்டவரே, முடியல ஆண்டவரே, இப்படித்தான் செய்யறோம். ஆமேன்னு சொல்லுங்களேன்.
உங்களையும் என்னையும் ஏன் விசேஷமா வச்சார் தெரியுமா? அதுவும் அவரை போல வச்சுட்டார் பாரு. அதான் தப்பு பண்ணிட்டார் ஆண்டவர். ஒரு மாடாக்கி இருக்கணும், இல்ல கழுதி ஆக்கி வச்சிருக்கணும். ஏன்னா சோத்துக்கு கஷ்டப்பட்டு இருப்பாங்க. ஓனர் 4 வாட்டி வாட்டிப்பான்ல, இழுக்கலன்னா ஏறு மாடு. ஆனா நம்மள அவரை போலவே வச்சுட்டு துதிக்க சொன்னா நன்றி இல்லாதவர்களாம் இருக்கிறோம். அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. துதிக்க மறந்து போகிற கூட்டங்கள் உண்டு. ஆண்டவர் செய்த நன்மைகளை நினையாத கூட்டங்கள் உண்டு. நான் சொல்றேன், கர்த்தர் உன்னை எவ்வளவு காத்தார் என்பதை மறந்து போகாதே. உன் சிறுமையிலிருந்து உன்னை ஏழ்மையிலிருந்து உன்னை தூக்கினவரை நீ மறந்து போகாதே. ஆமென். சத்தமா. அப்போ ஆண்டவர் இந்த ஜனங்கள் எல்லாம் கூடி ஜெபிக்க ஜெபிக்க இந்த ஜெபத்தை ஒருபோதும் அவர் ஆண்டவர் வெறுக்கல, விட்டு விடல. ஆண்டவர் இவர்களுடைய ஊக்கமான ஜெபத்தை கர்த்தர் அறிந்தார். ஊக்கமான ஜெபம்னா எப்படி தெரியுமா? பைபிள் வாசிக்க சொன்னா ஒருத்தர் ஒருத்தர் போட்டி போட்டு வாசிக்கிறது போல ஜெபிங்க, நம்ம பாஸ்டருக்கா ஜெபிங்கன்னு டக்கு 4 வாய் சொல்றோம். ஆண்டவரே இயேசுவின் நாமத்துல எங்க பாஸ்டர் ஆசீர்வதிங்க. நம்மளுக்கு ஜெபிங்கன்னா யார் ஜெபிக்கிறான்னு இப்படி இப்படி திரும்பி பாக்குறது. நான் ஜெபிக்கிறேன்ற எண்ணம் வர மாட்டேங்குது. ஏன்னா ரெகுலரா ஆண்டவரோடு கூட ஜெபம் பண்ணிட்டே இருந்தா தானே அந்த எண்ணம் வரும். ஆமென் சொல்லுங்க. இப்ப மைக்கு கொடுத்து மேல வந்து பிரசங்கம் பண்ணுன்னு கொடுத்துட்டேன். பண்ணிருமா அந்த பிள்ளை? என்ன பண்ணா? ஏ பாஸ்டர் நமக்கெல்லாம் பழக்கம் இல்லை. ஆனா டெய்லி அந்த புள்ள பிரசங்கம் பண்ணி பழந்துக்கிடுச்சு. இப்ப கொடுத்த பிரசங்கம் பண்ண கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, கர்த்தர் உங்களை மேன்மையாக வைப்பாராக பிரசங்கம் பண்ண. ஏன்னா என்ன இருக்கு? ரெகுலரு பழக்கம் இருக்கு. ஆமென் சொல்லுவோமா? இப்ப அவரோடு கூட ரெகுலரா பேசி பழகுனா தானே எங்க சொன்னாலும் பேச முடியும். ஆமென். அவரோடு பேசுறதுக்கு நேரமே கிடையாது. கஷ்டம் வரும்போது மட்டும் ஏசப்பா கொஞ்சோண்டு கூட ஆண்டவரே எப்படி கொடுப்பாரு? எப்படி உன்னை ஆசீர்வதிப்பாரு? இன்னைக்கு நிறைய நினைச்சுக்கிட்டாங்க என்னை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரு. நோ, நீ பொய் சொல்லிதான் ஊரை ஏமாத்திட்டு இருக்கிற. அல்லேலூயா சொல்லுவோமா? அப்போ ஊக்கமாய் செபிக்க வேண்டும், உற்சாகமாய் செபிக்க வேண்டும், சோர்ந்து போகாமல் ஜெபிக்க வேண்டும். அல்லேலூயா சொல்லுவோமா? இந்த ஜெபம் எப்படிப்பட்ட ஜெபம்னு கேட்டீங்கன்னா, ஒரே ஒரு பெரிய பலன் இருக்கு. பாஸ்டர் ஜெயிலுக்கு புடிச்சு போயிட்டாங்க. கொல்ல போறாங்களா கொல்லலையா அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஜெபிப்பது விசுவாசி விஷயம். ஆமென். நல்லா உற்சாகமா நைட் 2 மணிக்கு மேல, எத்தனை மணிக்கு நடக்குது? நடு ராத்திரி. இது நடு ராத்திரி நல்லா ஜெபிக்கிறாங்க. நம்மால் நல்லா கொரட்டோடு தூங்கிட்டு இருக்கிற பாஸ்டர். பாஸ்டருக்கு தெரிஞ்சு போச்சு, போட்டு தள்ளது முடியாயி போச்சு. ஆண்டவரே இருக்கிற வர பாத்துக்கலாம் யா. ஏன்னா பாஸ்டரை காலி பண்ணணும் தான் இன்னைக்கு பிசாசுகள் எழுப்பி நிக்குது. ஆமென் சொல்லுவோமா? பாஸ்டரை காலி பண்ணிட்டா இன்னைக்கு எல்லாம் கரெக்டா என்ன பிசாசுகள் கங்கணம் கட்டி கொண்டு சுத்துது. ஆமென். நான் சொல்றேன், ஜெபிக்கிற கூட்டம் இருப்பதினால் இன்னும் ஊழியக்காரர்களை கர்த்தர் வேலி அடைத்துக் கொண்டிருக்கிறார்.
ஆமென். எனக்காக நீங்க நிறைய ஜெபிக்கணும். உங்களுக்காக ஜெபிக்கிறே ஜெபிக்கல அது ரெண்டாவது விஷயம். எனக்காக ஜெபம் பண்ணுங்க, உங்களுக்காக நான் ஜெபம் பண்ணுவேன், எனக்காக நீங்க ஜெபம் பண்ணணும். ஆமென். ஏன்னா நானும் மனிதன் தானே, கர்த்தர் என்னையும் என் பலவீனமும் இருக்குல்ல. அல்லேலூயா சொல்லுவோமா? அப்போ நம்ம அதிகமாய் ஊக்கமாய் ஜெபிக்க ஜெபிக்க தேவன் நம்மை நடத்துவார். ஆமென். இந்த கூட்டம் சோர்ந்தே போகலங்க, நைட்டே பார்க்கல, ஆனா பதில் வர வர விடாம ஜெபிக்குது, சோர்ந்து போகாம ஜெபிச்சுட்டே இருக்கு. இந்த கூட்டம் இன்னும் ஒண்ணு செய்து, பதில் வரும் வர ஜெபத்தை நிறுத்துறதா இல்லை. அல்லேலூயா. இன்னைக்கு ரெண்டு பேர் ஒரு 10 நிமிஷம் ஒரு ஆள் ஜெபம் பண்ணிட்டான். அப்பா 10 நிமிஷம் ஜெபம் பண்ணிட்டேன் இன்னைக்கு, என்னமோ ஒரு 10 நாள் ஜெபம் பண்ண மாதிரி. நீங்க ஜெபிக்க மறந்தீங்கன்னா உங்க குடும்பம் கண்ணீர்ல போயிடும். நீங்க ஜெபிக்க மறந்தீங்கன்னா உங்க குடும்பம் அழுகையின் பள்ளத்தாக்கை நோக்கி போகும். நீ ஜெபிக்க மறந்து போகிற. உன் ஜெப நேரத்தை கூட்டு, உன் முழங்கால கூட்டு, ஆண்டவர் சமூகத்துல உட்கார்ந்து பழகு, தேவ சமூகத்துல கதறு. நீ மனிதனிடத்துல பேசுவதை விட தேவனோடு பேசு. நீ பேச பேசத்தான் உன் வாழ்க்கையில் கர்த்தர் விடுதலையை கட்டளையிட்டுக் கொண்டே இருப்பார். உன்னை சிறையாய் வைத்ததை கர்த்தர் முறிப்பார். ஏனென்றால் உன் ஜெபம் அந்த சிறையை உடைத்தெறியும். ஆமென். சத்தமா உனக்கு பதில் வரணுமா? நீ நல்லா இருக்கணுமா? உன் வீடு செழித்து இருக்க வேண்டுமானால் நீங்க ஜெபிக்க மறந்து போகாதீங்க. ஆமென். பதில் வரும் வர நான் விட மாட்டேன் சொல்லுங்க. ஆமென். சத்தமா சாவே வந்தாலும் பரவாயில்ல, இயேசுவினுடைய ஆடையை தொடாமல் நான் போவதில்லை. ஆமென். அப்படிப்பட்ட விசுவாசம் நமக்குள்ள வரணையா? கொஞ்சம் ஆசீர்வாதம் வந்துருச்சு, கொஞ்சம், ரொம்பலாம் கிடையாது, கொஞ்சம் ஆசீர்வாதம் வந்தோடனே இயேசுநாதரே என்னை நீர் ஆசீர்வதிக்காய் நன்றி, சரி சரி நீர் ஒரு ஓரமாயிரும், நான் என் வெளியே பார்க்க வேண்டியது. ஏன்னா ஆசீர்வாதத்தை புடுங்கிறதுன்னு ஒருத்தர் இருக்கிறான், பிசாசானவன். இயேசுநாதரே பிடுங்க வேண்டாம், பிசாசா இருக்கிறான். இந்த உலக ஆசீர்வாதத்தை பிடுங்கிறது தான் இருக்குது. ஆமென். சத்தமா. அப்போ நாம் இரவென்றும் பகலென்றும் பாராமல் நம் ஜெபத்தை அதிகமாக்க வேண்டும். ஆமென். நான் சொல்றேன், நல்லா ஜெபிங்கன்றேன். பக்கத்துல இருக்கிற பார்த்து நல்லா ஜெபம் பண்ணி பழகு. ஜெபிக்க ஜெபிக்க தான் விடுதலை, ஜெபிக்க ஜெபிக்க தான் ஆசீர்வாதம், ஜெபிக்க ஜெபிக்கத்தான் மேன்மை, ஜெபிக்க ஜெபிக்கத்தான் உன் கண்ணீர் துடைக்கப்படும். நீ ஜெபிக்க மறந்தா உன் கண்ணீர்ல தான் நீ உட்காருவ. நீ ஜெபிக்க ஜெபிக்கத்தான் கர்த்தர் உன் அழுகையை மாத்துவார். ஏன்னா ஜெபிக்கிறவனை கர்த்தர் உயர்த்துவார். ஆமென். அல்லேலூயா. 1 ராஜாக்கள் 17வது அதிகாரத்துல எடுக்க வேண்டாம், நான் சொல்லிடுறேன். 17வது அதிகாரத்துல மேல 6-7 வசனங்கள் நினைக்கிறேன். அந்த அம்மா இடத்துல ஆண்டவர் வந்து எலியாவின் இடத்துல சொல்லுகிறார், உன்னை பராமரிக்கும்படி நான் ஒரு விதவைக்கு கட்டளையிட்டு இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆமென். அந்த வீட்டுல எண்ணெய் மாவு குறைஞ்ச போதிலும் ஜெபத்தை மாத்திரம் அந்த தாயார் நிறுத்தவில்லை. ஆமென். தேவைகள் இருந்தாலும் இல்லை என்றாலும் ஜெபத்தை மாத்திரம் நிறுத்தக்கூடாது.
அல்லேலூயா சொல்லுமா? தேவை அதிகமானாலும் ஸ்தோத்திரம், தேவை குறைந்தாலும் ஸ்தோத்திரம். ஆமென். நீ என்ன இருந்தாலும் எந்த சூழ்நிலை ஸ்தோத்திரம் பண்ணி பழகு. அல்லேலூயா சொல்லுவோமா? இன்னைக்கு அந்த அம்மா வீட்டுல கொஞ்சம் ஒரு பிடி மாவு என்ன இருக்கு, சாப்பிட்டா செத்து நொடுத்துது அடுத்த வேலைக்கு. ஆனா ஜெபத்தை நிறுத்தல அந்த அம்மா, ஜெபத்தை நிறுத்தல. அந்த அம்மா ஜெபத்தை நிறுத்தாததுனாலே எலியாவினுடைய தூக்கத்தை கர்த்தர் டிஸ்டர்ப் பண்ணிட்டாரு. நான் சொல்றேன், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும். ஆமென் சொல்லுங்க. நீங்க பெரிய ஆளாய் மாற வேண்டும், நீங்கள் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டுமானால் உங்கள் ஜெபம் பரலோகத்தில் இருக்கும் சிங்காசனத்தை உலுக்க வேண்டும். அங்கிருந்து உங்களுக்கு பதில் உடனே வரும். இந்த விதவையினுடைய ஜெபம் எலியாவை உட்காராதபடி ஆற்றங்கர நீரை வற்றி போக செய்து அவன் அங்கிருந்து கிளம்பி வர வச்சது. இவன் வீட்டுக்கு வந்தான், ஆசீர்வாதம் வந்துருச்சு. ஆமென். எத்தனையோ விதவைகள் அந்த ஊர்ல இருந்தார்கள், எல்லாம் சாவ போற நிலைமை இருக்கு. ஆனால் இந்த விதவைக்கு மாத்திரம் கர்த்தர் ஏன் எலியாவை அனுப்பினார் என்றால், விதவை தான் எந்த சூழ்நிலைகளிலும் எப்படிப்பட்ட நேரம் வந்தாலும் கர்த்தரை விடாமல் ஜெபிக்கிற ஒரு